தெய்வீக திருமலைதான் திருவண்ணாமலை, சிவன் ஜோதியாக உதித்ததெங்கள் திருவண்ணாமலை. ஆலயம் மாமலை போல் அளவில் பெரியது, இங்கு அலையலையாய் பக்தர் கூட்டம் வந்து போகுமே. ஆலயம் மாமலை போல் அளவில் பெரியது, இங்கு அலையலையாய் பக்தர் கூட்டம் வந்து போகுமே. தொண்டருக்கே பிள்ளையாய் தோன்றியவராம், இங்கு தொழுபவர்க்கு அருள் புரியும் திருவண்ணாமலை. தொண்டருக்கே பிள்ளையாய் தோன்றியவராம், இங்கு தொழுபவர்க்கு அருள் புரியும் திருவண்ணாமலை. அன்போடு கார்த்திகையில் ஒன்று கூடுவோம், நாம் அண்ணாமலைக்கு அரஹரா என்று பாடுவோம். அன்போடு கார்த்திகையில் ஒன்று கூடுவோம், நாம் அண்ணாமலைக்கு அரஹரா என்று பாடுவோம். ஹர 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 மகாதேவா, சிவ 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 சதா சிவா. ஹர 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 மகாதேவா, சிவ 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 சதா சிவா. ஹர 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 மகாதேவா, சிவ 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 சதா சிவா. ஹர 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 மகாதேவா, சிவ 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 சதா சிவா. தெய்வீக திருமலை தான் திருவண்ணாமலை, சிவன் ஜோதியாக உதித்ததெங்கள் திருவண்ணாமலை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.